ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு bath powder நான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இது நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு bath powder தான். இது வீட்டிலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாத் பவுடருக்கு நான் ஃபஸ்ட்டு பாசிப்பயிறு மாவு எடுத்துருக்கேன். இது வீட்டில் அரைச்ச பாசிப்பயிறு மாவு தான். அது கூட நான் கடலை மாவு, இது வந்து மஞ்சள் பொடி, இதுவும் வீட்டில் அரைச்சது தான். இதில் வந்து விரலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, கோரக்கிழங்கு, வெட்டிவேர், இது அஞ்சும் சேர்த்து நான் மிஷினில் கொடுத்து எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து அதிமதுர பொடி. இது வந்து நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பவுலில் ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடியும் நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துக்கலாம். ஜென்ஸுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஃபேஸுக்கும் பாடிக்கும் ரெண்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்போது ரோஸ் வாட்டரில் கலந்து ஆலோவேராவும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டு தெரியும். எதுவுமே நம்ம வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணணும். இது நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா விசிபிளான ரிசல்ட் உங்களால் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.